வளர்ச்சி, வளர்ச்சி, இதை நுட்பமாக கவனிக்கணும். வளர்ச்சியை நோக்கி ஒரு நாடு போகிறது அப்படின்றால் ஒரு நாட்டின் குடிகளுக்கு அறிவை வளர்க்கும் கல்வி சரியாக, சமமாக, தரமாக தன் நாட்டின் குடிகளுக்கு அந்த அரசு கொடுக்கிறது. ஏழைக்கொன்று, பணக்காரனுக்கொன்று, உயர்ந்தவனுக்கொன்று, தாழ்ந்தவனுக்கொன்று இல்லாது எல்லோருக்கும் சரியான சமமான கல்வியை ஒரு அரசு கொடுக்கிறது அல்லது கொடுக்க முயற்சிக்கிறது என்றால் அது வளர்ச்சியை நோக்கிய பயணம். உயிர்காக்கும் மருத்துவம் அது மகத்தான சேவை, என் மக்களுக்கு தேவை என்ற நோக்கிலே ஏழைக்கொன்று பணக்காரனுக்கொன்று என்று இல்லாது இந்த நாட்டின் முதல் குடிமகன், இந்த நாட்டின் பிரதம அமைச்சருக்கு என்ன மருத்துவமோ அது கடைகோடி மனிதனுக்கும் கிடைக்கும் என்ற நிலையை உருவாக்குவது அது வளர்ச்சி.